ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு ஓட்ஸ் பிரௌனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு ஓட்ஸ் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அரை கப்பு கொக்கோ பவுட்ரு போட்டுக்கிறேன். ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் போட்டுக்கலாம். நான் அரை கப்பில் போட்டனால ரெண்டு தடவை போட்டுக்கிட்டேன். பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப குறைவாக தான் பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் உபயோகப்படுத்த போகிறோம். கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு போட்டுக்கலாம். இல்லை மிக்சி ஜாரில் எந்த அளவு முடியுமோ அந்தளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மில்க் பவுட்ரு கால் கப்பு போட்டுக்கிறேன். மில்க் பவுட்ரு ஆப்ஷனுங்க, விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். தோல் உரிச்சிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கலாம். ரொம்ப குழையக்கூடாது, இந்த மாதிரி கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை கப்பு நான் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். சமையல் எண்ணெய், எந்த வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் எதுனாலும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நான் கால் கப்பில் ரெண்டு தடவை போட்டுக்கிட்டேன். ஒரு கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். பாலுக்கு பதில் தயிர் கூட போட்டுக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் கலக்கிட்டு மிக்சி ஜாரில் சும்மா ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப அரைக்கக்கூடாது, ரெண்டு பல்ஸ் மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சக்கரவள்ளி கிழங்குலேயும் நம்ம அரைச்சதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் போ சேர்த்துருக்கேன். வினிகர் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தயிர் போட்டிங்கன்னா அந்த வினிகர் போடணுன்னு அவசியம் இல்லை. நான் பால் போட்டனால வினிகர் போட்டேன். பேக்கிங் டின்னில் போட்டுக்கலாம். ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் எனக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. எல்லாமே எடுத்து டின்னில் போட்டு அப்படியே பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு குச்சி வச்சு எல்லாமே சமன்படுத்திக்கலாம். ஒரே மாதிரி பொங்கி வரும். இது மேலேயே நம்ம நட்ஸ் கொஞ்சம் துருவி விட்டுக்கலாம். ரெண்டு தடவை டேப் பண்ணிட்டு நட்ஸ் துருவி விட்டுக்கலாம். நான் பாதாம் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வால்நட், முந்திரி எது பிடிக்குனாலும் போட்டுக்கலாம். மேலாக கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸும் போட்டுக்கலாம். நான் ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் போட்டிருக்கேன். உங்கள் நம்ம இஷ்டங்க, நம்மளே செய்யனாலும் நம்மளுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கலாம். பாருங்கள், பேக் ஆகிடுச்சு. எனக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷத்தில் பேக் ஆச்சு. ஒரு கிளாத் போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் எடுக்கிறேன், டின்லேருந்து எடுக்கிறேன். ப்ரௌனி நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்தோம்னா உடஞ்சி போகாமல் இருக்கும். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக டேஸ்டியான ப்ரௌனி எவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் கூட நான் மாவு சேர்த்துலைங்க. கோதுமை மாவோ மைதா மாவோ எந்த மாவும் சேர்த்தல. ஓட்ஸு, சக்கரவள்ளி கிழங்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே அப்படியே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான ப்ரௌனி கட் பண்ணியாச்சு. புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா அருமையாக இருக்குது. டேஸ்ட் கூட ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Thank you.